அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். பொன்னும் பொருளும் அருளும் புத பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று பிரதோஷ நாளாகும். மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக நம் ஈசனுடைய ஆலயம் சென்று அங்கே முதலாவதாக நந்தி தேவரை வழிபாடு செய்த பின்பு எம்பெருமானை முழு மனதோடு வழிபடுங்கள். நிச்சயம் ஐயனது அருட்கடாட்சமானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அபிஷேகத்திற்கு உண்டான பொருட்களையும் அலங்காரத்திற்கு உண்டான பொருட்களையும் கொண்டு செல்வது சாலச் சிறந்தது. சிவாய நம. ஐயனை துதிக்கும் விதமாக திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திரமாமணி திகழ மண்ணாந்தன அறிவித்திரள் மழலை முழுவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணமருமி. திரு அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் அருமி. சிவாய நம. பாழும் உலகில் வாழும் வாழ்வில் ஊழும் வினையும் சூழும் காலை நாளும் கோளும் சூழும் வேலை மீளும் வகைதான் அருள்வாயெங்கள் சிவபெருமானே, அருள்வாயெங்கள் சிவபெருமானே. இது போன்று துதிகளை பாடி தேவார திருவாசக பதிகங்களை பாடியும் ஐயனை வழிபாடு செய்யுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.